எழுத்தாளர் மனுஷ்ய புத்திரன் எழுதிய மூன்று கவிதை நூல்கள் வெளியீட்டு விழா சென்னை அண்ணா சாலையில் உள்ள ஓரியன் பிளாக் ஸ்வான் அரங்கில் நடைபெற்றது. இதில் பல்வேறு பிரபலங்கள் பங்கேற்று பேசினர். அவர்களில் சிலரின் உரையை தற்போது பார்க்கலாம்.
பல்வேறு விதமான கொடுமைகள், நினைத்து பார்க்க முடியாத பயங்கரங்கள், இவை ஒரு அந்தரங்க பிரச்சனையை விடவும் அதிகமாக என்னை உலுக்கி இருக்கின்றன. நான் அவற்றை இலக்கியத்தில் பதிவு செய்ய வேண்டும் என்று விரும்பினேன். ஒரு பத்து வருடங்கள் கழித்து இந்த இந்த காலத்தை திரும்பி பார்க்கிறவர்களுக்கு இந்த பத்திரிகை செய்திகள் எல்லாம் எங்கோ போய் மறைந்து விட்டிருக்கும். ஆனால் இது இலக்கியத்தில் பதிவு செய்யப்படுகிற போது அது இந்த காலத்தினுடைய சாட்சியமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். தமிழர்களுடைய வரலாற்றை, இரண்டாயிரம் வருட வருடகால வரலாற்றை நாம் மீண்டும் மீண்டும் இலக்கியத்தின் வழியாகத்தான் அறிகிறோம். இலக்கியத்தின் வழியாகத்தான் வரலாற்றை தொகுக்கிறோம். செய்திகளினுடைய அலை வெள்ளத்தில் எல்லாமே கடந்து சென்றுவிடும். ஆனால் கவிதை அவற்றை காப்பாற்றி வைக்கும் என்கிற அடிப்படையில் தான் மாநகர பயங்கரவாதி என்கிற அந்த தொகுப்பில் முழுக்க முழுக்க இரண்டாயிரத்தி பதினெட்டின் மே சமூக அரசியல் நிகழ்வுகளை மையப்படுத்தி எழுதப்பட்ட கவிதைகளை அதில் நான் தொகுத்திருக்கிறேன். நிறைவாக எழுந்து வா தலைவா, தலைவர் கலைஞர் அவர்களை பற்றி நான் எழுதிய ஐந்து கவிதைகள். அவர் உடல்நலமற்று மௌனமாக இருந்த அந்த காலத்திலும், அவர் மருத்துவமனையில் போராடி கொண்டிருந்த காலத்திலும், அவர் தம்மை விட்டு பிரியாவிடை பெற்று சென்றபோது அந்த இறுதி ஊர்வலத்திற்காக நான் எழுதிய கவிதைகளும் அந்த ஐந்து கவிதைகளும் ஒரு சிறு நூலாக இங்கே தொகுக்கு தொகுக்கப்பட்டு வெளிவந்திருக்கிறது. உண்மையில் நான் ஏற்கனவே அதை ஒரு பதிவு செய்த ஒரு செய்திதான், ஒரு உணர்ச்சிகரமான ஒரு செய்திதான். ஆனால் இந்த புத்தகத்தை பற்றி பேசினால் அந்த செய்தியை நான் பதிவு செய்யாமல் இருக்க முடியாது. நான் வாழ்க்கையில் ஒரே ஒரு முறைதான் நான் நடந்து செல்ல விரும்பியிருக்கிறேன். அது தலைவர் கலைஞர் அவர்களுடைய இறுதி ஊர்வலத்தில். எனக்கு பொதுவாக அப்படிப்பட்ட ஆசை எப்போதுமே இருந்ததில்லை. மற்றவர்கள் போல நான் நடந்து செல்ல வேண்டும் என்றெல்லாம் நான் நினைத்ததே இல்லை. எனக்கு இதில் ஒரு சௌகரியம் இருப்பதாக கூட நான் உணர்ந்திருக்கிறேன். ஆனால் அந்த ஊர்வலத்தில் நான் நடந்து செல்ல விரும்பினேன். அப்படி செல்ல முடியவில்லை என்கிற ஒரு வருத்தம் எனக்கு மிக ஆழமாக இருந்து கொண்டிருந்தது. அந்த அளவிற்கு அவர் என்னை ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தார். அப்போதுதான் அங்கு தொலை சன் நியூஸ் தொலைக்காட்சியிலிருந்தும் நியூஸ் எயிட்டினிலிருந்தும் நியூஸ் செவனிலிருந்தும் நீங்கள் இந்த இறுதி ஊர்வலத்திற்காக ஒரு கவிதை எழுத முடியுமா என்று கேட்டார்கள். நான் எழுதி கொடுத்த அந்த கவிதை தலைவருடைய இறுதி ஊர்வலம் செல்லக்கூடிய துவக்கத்திலிருந்து இறுதி வரை பல்வேறு குரல்களில் எல்லா தொலைக்காட்சிகளிலும் ஒலித்துக் கொண்டிருந்தது. தலைவருடைய ஊர்வலத்தில் என்னுடைய கவிதை நடந்து சென்றது என்பதை இந்த இடத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இதுதான் என்னுடைய எழுத்து வாழ் வாழ்க்கைக்கு அந்த தினத்தில் கிடைத்த, தலைவர் கலைஞர் அவர்களிடமிருந்து கிடைத்த ஒரு மிகப்பெரிய வாழ்த்தாக நான் அதை ஏற்றுக்கொண்டேன். அந்த வகையில் இந்த மூன்று நூல்களையும் இங்கே வெளியிட்டு பேச வந்திருக்கக்கூடிய ஆளுமைகளுக்கு, இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய உங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் எல்லாவற்றையும் படிக்க விரும்பவில்லை, ஒன்றை படிக்க விரும்பினேன். ரெண்டு கவிதைகளை. ஒன்றை ஏற்கனவே ரோகிணி படித்து விட்டார், அதனாலே நான் படிக்க விரும்பவில்லை. இன்னும் எரிந்து முடியாதவர்களுக்காக என்ற அந்த கவிதை என்னை ரொம்பவும் தொட்டது.
வருகிற ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி வீரவணக்க நாள். ஜென்ராமுக்கு வெண்மணி நினைவு இருந்தது, எண்பத்தொன்பதில் நடந்தது நினைவு இருந்தது, எங்களுக்கு அறுபத்தி நாலில் நடந்தது தான் நினைவு இருக்கிறது. மொழிக்காக தன்னை எரித்து கொண்டு முதல் முதலாக உலகத்தில் ஒரு புதிய சரித்திரத்தை ஏற்படுத்தினார்களே சின்னச்சாமியும் சிவலிங்கமும், அவனை பற்றி பேசப்போகிற நாள் ஜனவரி இருபத்தைந்து. ஆக நீங்கள் அந்த எழுதிய கவிதையின் பல வரிகள் என்னை தொட்டன. ஒரு பெரிய நாவல் என்பது டெஸ்ட் மேட்ச் நடப்பதைப் போல, ஆனால் சிறுகதை என்பது ஒரு சின்ன நிகழ்வினை சொல்லிக் கொண்டு வந்து திடீரென்று சுருக்கென்று முடிப்பது ஒரு சுவை. ஆனால் கவிதையின் ஒவ்வொரு வார்த்தையும், அவர் சொன்னார் இங்கே, ஒருவன் மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிற அளவிற்கு எழுதுவதுதான் உண்மை என்று. ஆம், ஒரு கவிஞன் ஒரு எழுத்தாளன் வெற்றி பெறுவது அங்குதான். நாம் நினைப்பதை அவர்கள் எழுதுகிறார்கள். நமக்கும் அவர்களுக்கும் என்ன வேறுபாடு? அவர்கள் எழுதுகிறார்கள், நாம் எழுதுவதில்லை. ஆனால் அப்படி எழுதுவதன் மூலம் ஏற்படக்கூடிய மாற்றம், வால்டர் ரூசோவில் ஆரம்பித்து மாசினி கரிபால்டி என்று உலகத்திலே வாழ்ந்த பல தலைவர்கள், எழுதியவர்கள், ஏங்கல்ஸ், மார்க்ஸ் என்றெல்லாம் சொல்லுகிறோமே, அந்த எழுத்துக்கள் மாற்றங்களை கொண்டு வந்தன. நம்முடைய சமகாலத்தில் வாழ்கின்ற மாற்றத்திற்கு காரணமான வைர வரிகளை எழுதுகிற ஒரு கவிஞன் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார், மனுஷ்ய புத்திரன். அவரை நாம் பாராட்டுகிறோம். கலைஞர் உட்கார்ந்து கொண்டு பேசினார். உடல் நலத்தின் காரணமாக இவருக்கும் ஏற்பட்ட ஒரு பாதகம். ஆனால் அவர் ஒன்று சொன்னார், நான் மற்றவர்களைப் போல நடக்க முடியவில்லை என்று ஏங்கியதே இல்லை என்று. அதுதான் மனப்பக்குவம். இது இல்லை என்று ஏங்குவதை விட நடக்கிற எவனும் செய்ய முடியாதை சக்கர நாற்காலியில் போகிற இவர் செய்கிறார் அல்லவா, அந்த இடத்தில் உயர்ந்து நிற்கிறார். என்னிடமும் பேனா இருக்கிறது, எல்லோரிடமும் பேனா இருக்கிறது, எனக்கும் மொழி தெரியும், எனக்கும் பேச வரும், நானும் தமிழ் கற்றிருக்கிறேன், உங்களைப் போல் எழுத முடியாது. ஆக எல்லா மனிதர்களும் ஒன்று அல்ல. எல்லா நிகழ்வுகளும் எல்லாருடைய மனிதனும் ஒரே மாதிரி பதிவதில்லை. சாலையிலே விபத்து நடந்தால் அதை உடனடியாக நேரடியாக முகநூலின் மூலம் மற்றவர்களுக்கு அனுப்புகிற மனநிலை உள்ள மனிதர்கள் வாழ்கின்ற இடத்தில் அதை கவலையோடு பதிவு செய்து இது முடியாதா என்று கேட்கிற உங்கள் இயக்கம் இந்த நாட்டிற்கு தேவையானது. நீங்கள் இப்பொழுது கழகத்திலும் பணியாற்றுகிறீர்கள். ஆனால் நான் வேண்டி விரும்புவேன், இலக்கியத்தில் இதை போன்ற ஒரு வாழ் தேவைப்படுகின்றது. இதை போன்ற கூர்மையான சொற்கள் நிரம்பிய கவிதைகள் தான் இந்த சமுதாயத்தை மாற்றும் என்ற நம்பிக்கை. முழுமையாக அரசியலுக்காக அர்ப்பணித்திருக்கிற எங்களை போன்றோர் இருக்கிறோம். நீங்கள் இயங்குவதை நாங்கள் நடைமுறைப்படுத்துகிறோம். உங்களுடைய வார்த்தைகள் கனலாக இன்றைக்கு எழுத்துக்களாக உங்கள் முன்னால் வந்து பதிந்திருக்கிறது. அதைத்தான் நான் இங்கு இருப்பவர்களுக்கு சொல்வேன். நானும் படித்து காட்ட விரும்பவில்லை எல்லாவற்றையும், அது தேவையும் இல்லை. நேரம் கடந்து விட்டது என்பது மட்டுமல்ல, சுவை வேண்டுமென்றால் அதை லேசாக தொட்டு காட்டிவிட்டு அதோ அங்கே இருக்கிறத வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்வதுதான். ஒட்டுமொத்தமாக உணவை அல்ல, தொட்டு பார்த்து அதன் சுவையை உணர்வது போல இந்த கவிதைகள் என்பவை ஒவ்வொருவரும் படிக்க வேண்டியவை.
கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி, சில வருஷத்துக்கு முன்னாடி உயிர்மையில் ஒரு கட்டுரை வந்திருந்தது. அது ஒரு மலையாள பெண் டாக்டர் எழுதின ஒரு கட்டுரை. அதை வந்து மொழிபெயர்த்து அச்சிட்டு இருந்தாங்க உயிர்மையில். ஒரு ஆட்டோப்சி செய்கிற ஒரு பெண் டாக்டர் எழுதின கட்டுரை அது. அந்த கட்டுரையில் அவங்க வந்து ஒரு மரணம் எப்படி நிகழ்ந்திருக்கிறது என்பதை ஆராய்ந்து அதை பதிவு செய்கிற ஒரு டாக்டர் அவங்க. அப்படி பல மரணங்களை பற்றி அவர் எழுதுகிறார். எப்படி ஒரு மரணத்தை நாங்கள் கணக்கிடுகிறோம், இது எப்படி நிகழ்ந்திருக்கக்கூடும் என்பதை நாங்கள் ஆவணப்படுத்துகிறோம் என்பதை பற்றி, அதை பற்றி பல மரணங்களை பற்றி அவர் எழுதும்போது சில வீர மரணங்கள் என்று குறிப்பிட்டிருந்தார். ஒரு படகில் குடும்பமும் நிறைய பேர் உல்லாசமாக போகிறாங்க. ஆனால் அந்த படகு கவிழும்போது சில பேர் உயிருக்காக போராடி கொண்டிருக்கும் போது அவர்களை காப்பாற்றுவதற்காக ஒருத்தர் போய் அவர்களை காப்பாற்றிவிட்டு கடைசியாக இன்னொருவரை காப்பாற்றுவதற்காக திரும்பவும் போன போது அவர் இறந்து விட்டார். அது ஒரு வீர மரணம் என்று அவர் குறிப்பிட்டிருப்பார். அதே மாதிரி விவசாயிகளுடைய தற்கொலையை பற்றி அவர் எழுதியிருப்பார். விவசாயிகளுடைய தற்கொலைகள் என்றுமே நாம் தற்கொலை என்று சொல்லிவிடக்கூடாது என்பது சொல்கிறார். ஏனென்றால் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் சில பேர் அது ஒரு அச்சுறுத்தலுக்காக செய்கிற தற்கொலையாக இருக்கும், தற்கொலை முயற்சியாக இருக்கும். ஆனால் தப்பி தவறி அது அந்த முயற்சியில் அவர் அவர்கள் எல்லோரும் இறந்து விடுகிறார்கள். ஆனால் ஒரு பொழுதும் ஒரு விவசாயியின் தற்கொலை அப்படி ஒரு விபத்தான ஒரு தற்கொலையா அல்ல என்பதை நாங்கள் ஆணித்தரமாக சொல்ல முடியும். ஏனென்றால் அவர்கள் தேர்ந்தெடுக்கிற கயிறு, அவர்கள் தேர்ந்தெடுக்கிற கிளை ஒடிந்து போவதாக, அருந்து போவதாக இல்லாமல் இருந்து பார்த்து கொண்டுதான் அவர்கள் தற்கொலைகள் அந்த தற்கொலைகள் செய்து கொள்கிறார்கள். அதில் நான் சாவதினால் நான் இந்த சமூகத்திற்கு ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன் என்கிற ஒரு செய்திதான் அதை நான் அதில் நான் பார்க்கிறேன் என்று அந்த கட்டுரையில் அந்த பெண்மணி குறிப்பிட்டிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு தருணத்தை இந்த கவிதை வாசித்த போது எனக்கு உணர்த்தியது. அவர்கள் அந்த தீக்குச்சியை உரசும்போது ஒரு பொழுதும் என்னை காப்பாற்றி விடுவார்கள் என்கிற ஒரு நம்பிக்கையாக நம்பிக்கையோடு அதை உரசுவதில்லை.
அதைத்தான் இந்த இடத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இப்படி நாம் கவிதைகள் வாசித்து கொண்டே இருப்போம், கவிதைகள் எழுதிக்கொண்டே இருப்போம். எழுதுவதற்கான கப்படி கவிதைகள் எழுதுவதற்கான சந்தர்ப்பங்கள் இன்னும் வாய்த்து கொண்டே இருக்கின்றன என்பதுதான் நாம் இன்னும் வெட்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இதற்காக நாம் என்ன செய்ய போகிறோம் என்று தெரியவில்லை. இப்படி இதை பதிவு செய்வதினால் இப்படியான ஒரு காலத்தை நாங்கள் மீண்டு வந்திருக்கோம், எப்படி மீண்டு வந்திருக்கோம் என்பதை பற்றி சரித்திரம் எழுதலாம். ஆனால் இப்படியான ஒரு காலத்தை மீண்டு வந்திருக்கிறோம் என்று நமது சந்ததியினருக்கு சொல்லிக்கொள்ள இது ஒரு ஆவணமாக இருக்கலாம். நன்றி மனுஷ்ய புத்திரன் அவர்களே, இப்படி ஒரு ஆவணத்தை நீங்கள் தந்ததற்கு. இதை மீண்டு வருவோம், வரவேண்டியதற்காக இதையெல்லாம் பேசி பேசிதான் நம்மளுடைய கோபத்தை ஆறாமல் பார்த்து கொள்ள வேண்டும்.
நான் ரொம்ப நேசிக்கிற, ரொம்ப மதிக்கத்தக்க ஆளுமைகள் உள்ள ஒரு முக்கியமான மேடை. சிவா, திருச்சி சிவா அவர்கள். நான் கல்லூரி படிக்கும்போது எங்களுக்கெல்லாம் அவர் வந்து ஹீரோ. என்னுடைய பல படங்களில் வந்து ஹீரோவுக்கு பேர் சிவா தான். நான் இப்போ நீண்ட ட்ராவல் ஒரு பயணம் போகும்போது பர்வீன் சுல்தானுடைய உரையை கேட்டுட்டு நான் எங்கே இருந்தாலுமே ஃபோன் பண்ணி சொல்லுவேன், ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு சொல்லி. அவங்கள மாதிரி பேசுறதுக்கு வந்து அவ்வளோ அற்புதமாக பேசுவாங்க. இசையுடைய கவிதைகள் வந்து சமீபத்தில் நான் அவரோட சமீபத்தில் தொடர்ந்து அப்பப்போ இப்போ பேசுவேன். இசையுடைய கவிதைகள், இன்றைய கவிதைகள், அது எனக்கு வந்து ரொம்ப அவ்வளோ அற்புதமாக எழுதிட்டுருக்காரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இமயம் அவர்கள் வாங்கின விருதுகளுக்கும் அவருக்கும் வாழ்த்துக்கள். கவின் மலர் மற்ற ரோகிணி அவர்கள், அவங்க வாய்ஸில் ஒரு கவிதை வந்துச்சுன்னா உண்மையிலேயே ரொம்ப அற்புதமாக இருக்கும். கண்டிப்பாக அந்த வேலையை கூடிய சீக்கிரம் நீங்கள் பண்ணி முடிக்கணும். வயதாகாதவர்கள் அப்படி ஒரு கவிதை. சிலருக்கு நான் சிவா சார்லாம் பார்க்குறேன், அவங்களே இந்த லிஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். நான் காலேஜ் படிக்கிறப்ப எப்படி இருந்தாரோ அப்படியே இருக்கார் இப்பையும். சிலருக்கு அப்போதும் இப்போதும் எப்போதும் வயதாவதே இல்லை. பர்வீன் சுல்தானையும் சேர்த்துக்கலாம், ஆப்போசிட்டில் உட்காந்து அறிவு மதனையும் சேர்த்துக்கலாம். ஒரு சிலரை பார்த்தா பதினஞ்சு இருபது வருஷமாக அப்படியே இருக்க மாதிரியே இருக்கும். சிலருக்கு அப்போதும் இப்போதும் எப்போதும் வயதாவதே இல்லை. மோகமுள் யமுனாவுக்கு, பதினாறு பதினேழு மயிலுக்கு, பிரிந்து சென்று விட்ட முதல் காதலிகளுக்கு, இளமையில் இறந்துவிட்ட சகோதரிகளுக்கு, மேலும் என் நெஞ்சில் எரியும் இந்த கனலுக்கு பாடம் செய்யப்பட்ட வண்ணத்து பூச்சிகள் எப்போதாவது ஒரு நிமிடம் சிமிட்டு விட்டு மறுபடி தூங்க தொடங்கி விடுகின்றன. இந்த கவிதை வந்து எனக்கு வந்து அவ்வளோ அற்புதமாக பிடிச்சிருந்தது. என்னுடைய மனசில் எப்பயுமே வந்து பூவை பூச்சரம் நதியாக மட்டும் அந்த ஓடி வந்து ஒரு மாண்டே ஷாட்டில் வந்து ஒரு அந்த ஊஞ்சலை அப்படி துள்ளி குதிப்பாங்க. நான் அவங்கள வச்சு ஒரு படம் பண்ணும்போது கூட அவங்களுடைய வயசோ அவங்களுடைய எதுவுமே எனக்கு வந்து தெரியலை. இன்றைக்கும் அந்த நதியா வந்து என் மனசில் அந்த ஊஞ்சலை துள்ளி குதித்த நதியாக தான் என் மனசில் இருக்காங்க. அப்படி ஒரு சிலர் மட்டும் நம்மளுக்கு வந்து அப்படி தங்கிடுவாங்க. என் ரஜினி சாருடைய தீவிர ஃபேனு. எனக்கு எப்பயுமே ரஜினி சாருடைய தளபதி படத்தில் வந்து ராக்கம்மா கையத்தட்டில் பார்த்த மாதிரியே தான் இப்பயும் இருக்குது. இந்த சமீபத்தில் வந்த ஒரு படத்தில் பேட்டை படத்தில் ஆடும்போதும் அது எனக்கு உள்ள அந்த ரச அவருக்கு உள்ள தொடர்பு உள்ள விஷயம். இவ்வளவு அழகுணர்ச்சியோட ரொம்ப ஒரு மாதிரியான ஒரு கவித்தத்தோடு எழுதக்கூடிய கவிதை இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தா வேறு ஒரு தளத்தில் இதை இயங்கக்கூடிய தகுதியும் உள்ளவராக இருக்கார். இப்படி ஒரு காம்பினேஷன் அமைகிறதுங்கிறது ஒரு பெரிய கஷ்டம். அவர் தொடர்ந்து எழுதுங்க சார், கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய இன்னைக்கு நீங்கள் தான் சார். அது வந்து எப்படி கதைகளில் வந்து தொடர்ந்து எஸ் ராமகிருஷ்ணன், ஜெயமோகன் மாதிரியான அவர்கள் எப்படி எவ்வளோ எவ்வளோ இவ்வளோ எழுதிட்டுருக்காங்களோ, உங்களுக்கு நீ லாவகமாக வருது. நீங்கள் எடிட்லாம் பண்ண வேணாம், எனக்கு தெரிஞ்சு அது அந்த வேலையோட பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. உங்களுக்கு வர்றதை வந்து அப்படி ஒரு ஆச்சரியப்படத்தக்கக்கூடியதாகவும் பெருமிக்கக்கூடியதாகவும். எனக்கெல்லாம் வந்து என்னென்னா இந்த முப்பது வருஷத்தில் எனக்கு ஒரு தொண்ணூறு கவிதை கூட எனக்கு வந்து தோணுனதில்லை. அது கவிதை எழுதுறதுங்கிறது அது வந்து அவருக்கு வந்து ரொம்ப ஒரு அந்த சைக்கிள் வீட்டில் வண்டி ஓட்டுவாங்களே அந்த மாதிரி ரொம்ப அப்படி ஈஸியாக லாவகமாக. இன்றைக்கி வந்து ஒரு சில நடிகர்கள் பார்த்திங்கன்னா ஒரே வருஷத்தில் விஜய் சேதுபதி வந்து பன்னெண்டு படம் நடிக்கிறார். ரஜினி சார் வந்து ஒரு டயத்தில் பதினெட்டு படம் கூட நடிச்சிருக்காரு. அது வரும்போதே செஞ்சிடணும். அது வந்து இன்றைக்கி அவங்க வந்து இன்றைக்கி அதை செய்கிற இடத்துல அவங்க இருக்காங்க. அந்த மோடு வந்து அந்த அவங்களுக்கு இருக்குது. அது செய்யட்டும். நம்ம வந்து அதை தள்ளி நின்று ரசிச்சுட்டே இருப்போம். பக்கத்தில் வந்து கை குலுக்குவோம். இந்த மாதிரியான நிகழ்வுகளில் கலந்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.
கஜா புயலுக்காக மூணு கவிதை, ஆசிபாவுக்காக மூணு கவிதை, பொம்மை அரசனுக்காக ஒரு கவிதை, இப்படி பல கவிதைகள் இருக்கு. இது நான் சொன்ன கோபத்தில், அழுகையில், ஆற்றாமையில், இயலாமையில் அப்படின்னு சொன்னேன். எனக்கு கேள்விகள் இருக்குது. அழகாக எப்படி கோபப்படுவது, அழகாக எப்படி அழுவது, அழகாக எப்படி எரிச்சலை பொறுத்து கொள்வது, தாங்கிக் கொள்வது, அழகாக எப்படி மௌனமாக இருப்பது, அழகாக எப்படி அழுகையை தடுத்து கொள்வது, அழகாக எப்படி குண்டடிப்பட்டு சாவது, அச்சத்தை எப்படி அழகாக எதிர்கொள்வது, பயத்தை எப்படி அழகாக வெளிப்படுத்துவது. மனுஷபுத்திரனுடைய கவிதைகள் எல்லாமே இந்த நிலையிலிருந்து எழுதப்பட்டிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கு அடுத்து பாப் மார்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பாப் மார்லியுடைய பாடல்களை வெளிப்பட்ட அதே கோபம், அதே வன்மம்.
இங்கே மனுஷபுத்திரனுடைய கவிதையில் வெளிப்படுது. இந்த கவிதைகளை பல கவிதைகள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உதாரணமாக, இன்று கொல்லப்பட்டவர்கள் கொல்லப்பட்டவர்களுக்கு அஸ்வினி என்று பெயர். இன்றைய பிரேக்கிங் செய்திக்காக மற்றொரு இளம்பெண் சற்று முன் நடுத்தெருவில் கத்தியால் குத்தி கொல்லப்பட்டிருக்கிறாள். அஸ்வினி, சுவாதி, ஹாசினி, நந்தினி, நிர்பயா, வினோதினி, கீதா. தொலைக்காட்சிகள் உண்மையிலே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. பல தொலைக்காட்சியில் உட்காந்து உச்ச நீதிமன்ற தீர்ப்பை விட பெரிய தீர்ப்புலாம் சொல்கிறான் ஒவ்வொருத்தனும் உட்காந்துக்கிட்டு. அவனை கேள்வி கேட்கறதெல்லாம் பார்த்தா உண்மையிலே நீ நீதிபதியோட பெரிய நியாயம் அந்த மாதிரி பேசுகிறான். பெண்கள் நுழைஞ்சா தீட்டாடுன்னு சொல்கிறான். ஐயப்பன் கோயிலுக்கு போகலான்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனதே பிஜேபிக்காரன் தான். என்ன ஒன்று, அதில் ஒரு மந்திரி சொன்னான், ஏன்டா கேரளாவில் அதிகமான மழை பெஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டதுக்கு, சுப்ரீம் கோர்ட்டு ஐயப்பன் கோயிலுக்குள்ள பெண்கள் போகலான்னு சொன்னதெல்லாம் அங்கே ஐயா அங்கே அதிகமான மழை பெஞ்சுன்னு ஒரு அறிவாளி சொன்னான். இது பிஜேபியோட ஒரு மந்திரி. இன்னொரு மந்திரி சொன்னான், கேரளாவில் அதிகம் பேர் வந்து மாட்டுக்கறி திங்கிறான், அதனால அங்கே மழை பெய்யுது. இப்போ அண்மையில் குஜராத்தில் ஒரு பெண் மந்திரி சொல்லியிருக்காங்க, மாட்டு மூத்திரம் தங்கம் தயாரிக்கலாம். ஏன் இவ்வளோ மாதிரி அறிவாளிகளை பார்க்கவே முடியாது. ஆச்சரியமாக இருக்குது. இது இந்து நம்ம இது நமது தேசம் இல்லைங்கிற அந்த கவிதையில் தான் அதெல்லாம் வருது. எனக்கு இவங்க பிஜேபிக்காரனை பார்த்தா எனக்கு ஒரு பேர் தான் ஞாபகத்துக்கு வருது. அவன் வந்து கலவரக்காரர்கள் அப்படின்னு பேர் கொடுக்கலான்னு தோணுது. ஏன்னா எங்கெல்லாம் கலவரம் தூண்டினா தான் அவங்க ஆட்சிக்கு வர முடியும்னு நினைக்கிறோம். இப்போ எலெக்ஷன் வரப்போது, இப்போ ராமர் கோயில் கட்டுறாங்கிறோம். எலெக்ஷன் வர ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் அவங்க ராமர் கோயிலை கட்டுவாங்க. இன்னொன்று, இந்தியாவில் வந்து அதிகபட்சமாக மாட்டுக்கறி ஏற்று ஏற்றுமதி பண்ணுறது பிஜேபிக்காரன் அப்படிங்கிறது நீங்கள் மறக்கக்கூடாது. அடுத்த கவிதை, இன்னொரு கவிதை ஒன்று சொல்லுது, கல்வி அகதிகள். நம்ம நீட்டு டெஸ்ட்டுக்காக இந்த ஊருக்கு அந்த ஊருக்கு அந்த ஊருக்கு நம்ம பையங்க அலைஞ்சாங்க இல்லையா? ஒரு பையனுடைய அப்பா இறந்து போயிட்டார். பையன் பரிச்சைட்டு டாக்டர் ஆவான்னு ஒருத்தன் காத்து இருந்த அப்பா செத்து போனான். அதை பற்றின ஒரு கவிதை, அப்பா எங்கே. என்ன ஆச்சரியமாக இருக்குது. இந்த பிஜேபியுடைய கல்விக் கொள்கை இருக்குல்ல, திரும்ப மீண்டும் வந்து குலக்கல்வி திட்டத்தை நடைமுறைப்படுத்துக்காக தான் இவ்வளோ போராட்டம் நடத்துகிறாங்க. குலக்கல்வி திட்டத்தை ஒழிக்கணுங்கிறதுக்காக தான் நூற்றாண்டுகளாக இங்கே போராடிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் கல்வி, எல்லாருக்கும் சம கல்வி, இங்கே சமச்சீர் கல்வியை நம்ம கொண்டு வந்திருக்கோம். திரும்ப திரும்ப ஐஐடியில் கலவரம், ஐஐஎம்ல கலவரம், இந்த கலவரத்தை தூண்டிக்கிட்டே இருக்காங்க. என்னன்னு கேட்டால் ரிசர்வேஷன் வேணாங்கிறது நம்ம தமிழ்நாட்டினுடைய மிக மிக பிரதானமான கோரிக்கை வந்து ரிசர்வேஷன் தான். இந்த ரிசர்வேஷனை ஒழிக்கிறதுக்காக தான் இந்த கவர்மெண்ட் நடந்துட்டு இருக்குங்கிறத இந்த கல்வி அதி.